Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பராக நல்லா சாஃப்டாக உடனடியாக பண்ணக்கூடிய Aval Paniyaram தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். நான் முக்கால் கப் அளவுக்கு சிகப்பு Aval எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளையாக இருக்க Aval கூட எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம Aval எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நம்ம பச்சரிசி தனியாக Aval தனியாக கூட ஊற வச்சுக்கலாம். அவலில் லைட்டாக நெல் தூசிலாம் இருக்க மாதிரி இருக்குது, அதனால் சேர்த்து கழுவிட்டு ஒன்றா ஊற வைக்க போகிறேன். தனித்தனியாக ஊற வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அவலை ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிங்கன்னா போதும். இது ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒரு ஒன்றரை மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அரிசியும் அவலும் நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சர் ஜாரில் மாற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வழுவழுப்பாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு பணியாரத்துக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்து அதையும் நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது கூட நம்ம தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக துருவன தேங்காய் தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சின்ன பிஞ்ச் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர், கொஞ்சம் சோடா உப்பு. நம்ம உடனடியாக செய்கிறதுனால கொஞ்சம் சோடா உப்பு சேர்த்தா தான் நல்லா சாஃப்டாக வரும், அதுக்காக தான் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். Paniyaram மாவு நமக்கு திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இதை நம்ம குழி பணியார கல்லில் சேர்த்து ஊற்றிக்கலாம். லைட்டாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். கல் சூடாகவும் நம்ம மாவு இதில் ஊற்றிக்கலாம். மாவு நல்லா குழி நிறையா ஊற்றினோன்னா நமக்கு Paniyaram குண்டு குண்டாக வரும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு நாலு நிமிஷம் கழித்து இதை திறந்து விட்டு திருப்பி விட்டுக்கலாம். வெந்துருச்சு ஒரு பக்கம். இப்போ இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரியே எல்லாத்தையும் திருப்பி விட்டாச்சு. இன்னொரு பக்கமும் ஒரு மூணு நிமிஷம் போல் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா ஒன்று போல் செவந்து வெந்துருச்சு. நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்தோம்னா கலர் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம், வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். சூப்பராக நமக்கு Aval Paniyaram ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.